எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
குளம் கட்டி 7 சப்தகன்மர்கள் வைத்து அவர்களுக்கு பொங்கல் வைத்ததை உணவு வைத்து அந்த உணவு அதற்காக குளம் கட்டி குளத்தில் பால் ஊற்றி நீர் ஊற்றி குளம் வேணும். விவசாயம் பண்ணணும்னா குளம் வேணும், தண்ணி இருக்கணும். அது மாடு அந்த அந்த மாட்டை முடுக்கும் போது அந்த முடக்காத்தங்குடி அத்தடு குளத்தை தாண்டி தான் போகணும். அந்த குளத்தை முதிச்சிட்டு போனாலே பிணியே நீங்கி போகும். அதுக்கு தான் குளம் கட்டி பால் ஊற்றி மஞ்சள் புள்ளார் பிடிச்சி வச்சு விநாயகர் பிடிச்சி வச்சு அருகம்புல் மாலையிட்டு இந்த வேலையெல்லாம் செய்கிறது தான் இந்த பட்டி பொங்கல். இதை வந்து பட்டியாவர தாயின்னு சொல்லுவோம். ஊஞ்ச மரத்தை விட்டு உத்தரைங்காட்டை விட்டு ஆத்தி மரத்தை விட்டு அழுங்காம வந்து பட்டியாவர தாயின்னு இன்னைக்கு பட்டிக்கு வந்து சேருவாங்க. அதில் பட்டிக்குள்ள ஒரு பொங்கலும் வெளியில் ஒரு பொங்கல் வைக்கிறது தான் பட்டி பொங்கலும் வேறு இருக்கு.
அதாவது இப்ப நாட்டு மாடு வந்து நீங்க ரொம்ப ஆரோக்கியமானது, நாட்டு மாடு வளர்த்துறது தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு விவசாயிகளே வந்து நாட்டு மாடு பால் குறவ கறக்குது, அதனால பணம் அதிகமா வர்றது இல்லைங்கிற காரணத்தினால இன்னைக்கு வெட்டு கொடுக்குறாங்க. அதனால நாட்டு மாடு அழிஞ்சிட்டு இருக்குது, இந்த காலேஜ் மாடு தான் அதிகமா உற்பத்தி ஆயிட்டு இருக்குது. இதை எப்படி நீங்க வந்து விவசாயிகளா வந்து இதை கொண்டு போக முடியும்? நீங்க
இதைய நாங்க சொன்னா இந்த பெண்கள் கேட்க மாட்டாங்க. டாக்டர் சொன்னா கேட்டுக்குவாங்க. டாக்டர் வந்து நாட்டு மாடு சாப்பிடுங்க ஒன்றும் வராதுன்னு கேட்டுக்காங்க. அவி அதை சொல்றதே கிடையாது. பாலையவே கொடுக்காதீங்கிறாங்க, அதாவது எண்ணெயவே வாக்காதீங்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அதை எப்படி விற்க, இப்போ இளநீ குடிக்க வேண்டாம்னா இளநீ கொழுப்பு சத்தாயிட்டு குடிக்க மாட்டாங்க. அது மாதிரி டாக்டர் கூட்டம் படித்தவங்க அறிவாளிங்க அவங்களும் சேர்ந்து வீட்டு பெண்மணி வந்தால் உங்கள் வீட்டில் மாடு இருக்குங்களா, என்ன விவசாயம் பண்ணுறீங்க, ஓ பரவாயில்லைங்களா, நாட்டு மாடு வச்சுருக்கீங்களா, உங்கள் குழந்தைக்கெல்லாம் அதுதான் கொடுப்பீங்களா, பக்கத்து வீட்டுக்காரர் வந்தால் பக்கத்து வீட்டுக்காரர் வந்தாலும் நான் கொடுப்பேன், தடத்தில் குழந்தைக்கு கொண்டு போய் இந்த நாட்டு மாட்டு பால் கொடுங்க, எந்த சீக்குமே வராது. இப்போ சொல்கிறேன், நீங்கள் நாட்டு மாட்டு பாலில் அரும்புல மேய்ச்சி கொண்டு வந்து கட்டி கறந்து கொடுங்க. என்னங்க புண்ணாக்கு தவிடு வத்தி கொட்டையெல்லாம் போட்டு கறந்து கொடுங்க, பிரமாதமாக இருக்குது. அந்த குழந்தைகளும் சுருக்கமாக வளரும். அதனால அந்த காலையில் சொல்லிட்டேன், மண்ணுக்கு 3 மாதம் மங்கைக்கு 3 வருஷம். மண்ணுக்கு 3 மாதம் கழிச்சு விவசாயம் பண்ணணும், ஒரு மங்கைக்கு குழந்தை 3 வருஷம் கழிச்சு பிறக்கணும். அந்த மாதிரிலாம் ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்குது விவசாயத்தை பார்க்கறதுக்கு. அந்த காலத்தில் சொல்லிட்டேன், நாட்டு மாடு அந்த காட்டில் இருந்தாலே ராத்திரிக்கு வந்து சாமி அங்கதான் விளையாடும். சாமியே பழனி முருகனே இங்கே வருவார். உண்மையிலேயே சொல்கிறேன், நாட்டு மாட்டுக்கு அவ்வளவு ஒரு வெறியும் இருக்காதே. அதைய கசாப்பு கடை கொடுக்குறதோ வெட்டுறதோ அதையெல்லாம் மறந்துட்டு வயசானா நம்ம கிளவி கொண்டு போய் எங்காவது விட்டு போட்டு வந்துடுங்களா, நம்ம அம்மாவை விட்டு போட்டு வந்துடுங்களா? அதே மாட்டை கொண்டு போய் எப்படி விடுறது? மாடு நம்மளுக்கு பால் கொடுக்குறோம். கோமாதான் அது குலமாதான். கோனா மாடு, மாதானா அம்மா, அது ரெண்டும் சேர்ந்து கோமாதான் குலமாதான்னு வச்சுருக்கோம். அதை கொண்டு போய் நாம் வயசான காலத்தில் வெட்டுக்காரனை கொடுத்தா நம்ம அம்மாவை வெட்டுக்காரனை கொடுத்தோம்ல. அதே மாதிரி நம்மளுக்கு தாய்க்கு சமாதானம் நாட்டு மாடு. அதில் நம்ம சத்துள்ள மாடு, சத்துள்ளது, அறிவாளி. நான் 2 காளையும் வச்சிருக்கேன். என்ற காரியத்தை ஆறு நான் கேட்டுன்னு இங்கே இருந்துச்சு அம்மானு கத்து.
ஏதாவது கொடுப்பான்ட்டு நானும் ஏதாவது ஒன்று காரில் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கிட்டு போடுறது போய் வீட்டில் படுப்பேன். அம்மானு கத்து இந்த காருக்கு வேணும்னா நான் ஹார்ன் அடிப்பேன். உண்மையிலே சொல்கிறேன், பொய் சொல்கிறேன்னு இருக்காதீங்க. இத்தனை நாட்டு மாடு வச்சுட்டு சொல்கிறேன். நீங்கள் என்ன நாட்டு மாடு நீங்கள் வச்சது வளர்த்துன்னு என்ன நீங்கள் விட்டுட்டீங்கன்னு கேட்கறதுக்கு இல்லாமல் தான் நான் நாட்டு மாட்டு பெருமையை பேசுறதுக்கு தான் நாட்டு மாடு முன்னாடி பேசுறது சத்தியமான உண்மை. அம்மானு கத்து மேங்க இந்த மாடுகளை அது அம்மா அப்படிங்க. அப்போ அது அம்மான்னு சொன்னாலே எங்கே போகுது, பிரபஞ்சத்து வரைக்கும் அந்த சத்தம் போகும். அதை விட வேற என்ன வேணும்? அதனால இந்த நாட்டு மாட்டை ஒவ்வொரு தோட்டத்துக்காரரும் வளர்த்துனா மிக சிறப்பு. அதில் லாபம் இருக்காது. ஆனால் ஒன்று, அதாவது இந்த காலாச்சி மாட்டு கண்ணுக்குட்டி விற்றீங்கன்னா பால் கத்தவன் போகிற விற்றீங்கனாலும் 5000 தான் ஆகுது. ஆனால் இது 50,000 ஆகுது. வாங்கிட்டு போவாங்க. பால் இது 150 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் வாங்கிட்டு போகிறாங்க. அது 40 ரூபாய்க்கு 35 ரூபாய்க்கு தான் வாங்குறாங்க. அது 10 லிட்டர் கலக்கிறது சரி, இது 2 லிட்டர் கறக்கிறதுக்கு சமாதானம். அதான் நிஜதனமான உண்மை. நாட்டு மாட்டில் அவ்வளவு விஷயம் இருக்குது. நாட்டு மாட்டை பேணி பாதுகாக்கணும். காங்கேய நாட்டு மாடுனாலே அது தனி சிறப்பு. அதனால் நாட்டு மாட்டை வெட்டுக்கு கொடுக்கறது தப்பு, அதை மாமிசத்துக்கு போடுறதும் தப்பு. அது கடவுள். அந்த மாதிரி கடவுளை நாம் நேரடியாக பார்க்கணும்னா இங்கேயே பார்த்துக்கல, எங்கேயும் போக வேண்டியது. சிவன் கோயிலுக்கு போக வேண்டியதில்லை, முருகன் கோயிலுக்கு போக வேண்டியதில்லை, எங்கேயும் போக வேண்டியதில்லை.
Part time college, Palladam Apollo Computer Education Limited.